ஆஹா, அருமையான மண்புழு கிடைச்சிருச்சு. நீளமா இருக்கிற அந்த புழுவை நான் மட்டும் சாப்பிடக்கூடாது, நம்ம நண்பனையும் கூப்பிட்டு சரிப்பாதியா சாப்பிடணும். நண்பா, சீக்கிரமா வா, ஒரு மண்புழு சிக்கியிருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சரிப்பாதியா பங்கு போட்டு சாப்பிடலாம்.
அப்படியா? மண்புழுவா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோ வரேன்.
ஐயையோ, ரெண்டு சேவல்கிட்டையும் மாட்டிட்டனே. எப்படியாவது இந்த சேவல்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கணும். நான் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. இந்த ரெண்டு சேவல்கிட்டையும் சண்டையை மூட்டிட வேண்டியதுதான்.
நண்பா, உன்னோட பாதியை நீ முதல்ல சாப்பிடு, அதுக்கப்புறம் மீதி இருக்கிற புழுவை நான் சாப்பிட்றேன்.
இல்ல நண்பா, முதல்ல நீ தானே இந்த புழுவை பார்த்த, அதனால் நீ சாப்பிட்டு மீதி எனக்கு கொடு, அப்புறமா நான் சாப்பிட்றேன்.
சேவல்களே, ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிற பாசத்தை நினைச்சா பெருமையா இருக்கு. எப்படியும் உயிர் விட தான் போறேன். அதனால சொல்றேன், நீங்க பங்கு போடுற விதமே சரியில்லை.
என்ன சரியில்லை? பாதியா பிரிச்சு உன்னை திங்கிறது தப்பா?
ஆமா, தப்பு தான். என்னை முதல்ல பார்த்தது நீ தானே, அதுக்கப்புறமேட்டு தானே உன் நண்பனை கூப்பிட்டு என்னை காமிச்ச. அதனால நீ முக்காவாசி சாப்பிடு, மிச்ச மீதி அவன் சாப்பிட்டும்.
நான் என்ன ஏமாளியா? ஆளுக்கு பாதின்னு சொல்லி தான் என் நண்பன் கூப்பிட்டான். அதனால நீ சொல்றதை ஏத்துக்க மாட்டேன்.
நண்பா, நமக்கு உணவா கிடைக்கிற மண்புழு சொல்றதுதான் சரி. நான் அவசரப்பட்டு சொல்லிட்டேன், மன்னிச்சுக்க. முக்கால் பாதி எனக்கு, கால் பாதி உனக்கு.
சரி பாதியே சாப்பிடலான்னு சொல்லிட்டு இப்ப பேச்சு மாத்தி பேசுறியா? இது நியாயமா? நான் சம்மதிக்க மாட்டேன்.
உன்னோட சம்மதம் ஒண்ணு எனக்கு தேவையில்லை. ஏன்னா இந்த மண்புழுவை பார்த்ததே நானு. நண்பனான உன்னையும் கூப்பிட்டு பங்கு தரலாம்னு நினைச்சேன். ஆனா நீ என்னோட கோபத்தை கிளப்புற, அதனால உனக்கு எதுவுமே தரமாட்டேன், போ.
நீ சொன்னா நான் போயிருவனா? மண்புழு மட்டும் இல்ல, இந்த மண்ணில் இருக்கிற புழு பூச்சிங்க எல்லாமே பொது சொத்து தான். இந்த புழுவோட பேச்சை கேட்டு என்னையே ஒதுக்குறியா? வா வா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடலாம். இந்த சண்டையில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த மண்புழு.
அப்பாடா, ரெண்டு சேவலுக்கும் சண்டையை மூட்டு விட்டாச்சு. சண்டை முடியறதுக்குள்ள தப்பிச்சு போய் மண்ணுக்குள்ள ஒளிஞ்சிக்க வேண்டியதுதான்.
அடே பங்காளி பசங்களா, சண்டையை நிறுத்துங்கடா. அந்த மண்புழு போய் 10 நிமிஷம் ஆகுது. இனிமேலாவது ஒற்றுமையா இருங்க. சகோதரமா இருந்தாதான் எல்லாமே கிடைக்கும்.
ஆ, என்னது மண்புழு போயிருச்சா? என்னை மன்னிச்சிரு நண்பா, தெரியாம உன்னை நான் சண்டைக்கு கூப்பிட்டேன்.
என்னையும் மன்னிச்சிரு நண்பா. நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் எது கிடைச்சாலும் ஆளுக்கு பாதியா பங்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம்.